இன்றைக்கு கூட இந்த சென்னையிலே வந்து உயர்ந்த இடத்தை பெற்றிருக்கிறவர்கள், திரைத்துறையிலே இருக்கிற இயக்குநர்கள், அவர்களெல்லாம் பேசுகிற போது சொல்லுகிறார்கள், அம்மா உணவகம் தான் காப்பாத்து சென்னைக்கு. இப்போ AIADMK எடுத்த முயற்சி, அந்த முயற்சி இது முதல்ல உணவு பற்றாக்குறை என்பது இல்லாமல் பண்ணணுங்கிறக்காக பண்ணப்பட்டது. அடுத்து கல்வி. ஒரு மனிதனுக்கு எதெல்லாம் இலவசமாக கிடைக்கணும்? உணவு கிடைக்கணும், கல்வி கிடைக்கணும், மருத்துவம் கிடைக்கணும். இந்த மூணும் ஒரு மனிதனுக்கு அடிப்படை உரிமை, பிறப்புரிமை. இந்த மூன்றையும் உறுதிப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தின் வேலை. கல்வி எனக்கு முன்னாடி ஐயா அவ்வளவு அழகா குறிப்பிட்டு சொன்னாங்க. புரட்சித் தலைவர் அவர்களினுடைய காலத்திலே தான் நீங்க ஐயா காமராஜர் அவர்கள் 9 ஆண்டு காலம் ஆட்சி நடத்திய போது 14,000 பள்ளிக்கூடங்களை கட்டி எழுப்பினார் என்கிற செய்தி நம்ம எல்லாம் இன்றைக்கும் பயங்கர ஆச்சரியப்பட வைக்கிறது. அவருடைய ஆட்சி காலம் உண்மையிலேயே தமிழ்நாட்டின் கல்வி வரலாற்றில் ஒரு பொற்காலம். தமிழ்நாட்டிலே இந்த நவீன காலத்தில் கல்வியின் தந்தை என்று பட்டம் கொடுக்க வேண்டும் என்றால் ஐயா காமராஜர் அவர்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அதே போல தொழில்நுட்ப கல்வியினுடைய தந்தை என்று ஒருவருக்கு பட்டம் கொடுக்க வேண்டும் என்றால் புரட்சி தலைவருக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். அதுதான் தொடக்க புள்ளி.